வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் ஐரோப்பியர் கால வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது பிரெஞ்சுக்காரர்களுடைய வரலாறு. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1497 போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவுக்கான பாதையை கண்டுபிடிக்கிறாங்க. கடலோர பகுதிகளெலாம் ஆக்கிரமித்து கொஞ்சம் கொஞ்சமாக துறைமுகங்களை உருவாக்கிட்டு தங்களுடைய கோட்டை கொத்தளங்களை கட்டிக்கிட்டு வியாபாரத்திற்காக வந்தோம்னு சொல்லிட்டு வந்தவங்க இங்கே இடம் பிடிக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நாடு பிடிக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபடுறாங்க. இந்த முதல்ல வந்த போர்ச்சுகீசியர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இடம் பிடிக்க ஆரம்பித்த பிறகு இதை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்காரங்க, ஐரோப்பியர்கள் வந்து இந்தியாவின் நோக்கி வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்தவர்களில் டேனிஷ்காரர்கள், டச்சுக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இங்கே இடம் பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி அவர்கள் பிடித்த இடங்கள்ல ரொம்ப முக்கியமான இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சி அதை உள்ளிட்ட பகுதி, இன்னைக்கு நம்ம பாண்டிச்சேரின்னு சொல்ற புதுச்சேரி அதை ஒட்டிய பகுதி, கடலூர் அதை ஒட்டிய பகுதி, இந்த பகுதிகளெலாம் வந்து தங்களுடைய துறைமுகங்களை உருவாக்கிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளை வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்தையும் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த போர்ச்சுகீசியர்கள் 16ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் புதுச்சேரியில் ஒரு தொழிற்சாலை தொடங்குறாங்க. ஆனால் ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு செஞ்சி ஆட்சியாளரால் அவங்க வெளியேற்றப்படுறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டேனியர்கள் விரைவில் வந்து ஒரு நிறுவனத்தை அதே இடத்துல உருவாக்குறாங்க. அதே மாதிரி டச்சுக்காரர்கள், அதுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாருமே வந்து தங்களுடைய நிறுவனங்களை இங்கே உருவாக்கி பெரிய அளவு வந்து சம்பாதிக்கணும், அந்த இடத்த கைப்பற்றணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் கூட அடுத்தடுத்து வந்தவர்களால் அவங்கெல்லாம் வந்து விரட்டப்படுறாங்க. அதே மாதிரி டச்சுக்காரர்கள் வராங்க. டச்சுக்காரர்களும் எந்த இடத்துல நீடிச்சு நிலைச்சு இருந்து அவங்களுடைய ஆட்சியை நிறுவ முடியலை. இப்படி பல பேர் வந்து இந்தியாவை கொள்ளை அடிக்கிறதுக்கான முயற்சிகளை தொடர்ந்து ஈடுபட்டுட்டே வராங்க. இந்தியாவுடைய கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறது, இந்தியாவுடைய செல்வத்தை கொள்ளையடிக்கிறது, இந்தியாவுடைய மனித வளத்தை கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி பல வகைகளில் இந்தியாவை கொள்ளையடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட இந்த பெரும் கொள்ளையர்களில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் யாருன்னா பிரெஞ்சுக்காரர்கள். பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியாவை கொள்ளையடிக்கிறதுக்கான முதல் முயற்சி பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு இந்திய கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்ற நிறுவனத்தை 1664ஆம் ஆண்டு தோற்றுவிக்கிறாங்க. கிபி 1668 அவுரங்கசீப் கிட்ட அனுமதி வாங்கிட்டு சூரத்தில் தங்களுடைய நிறுவனத்தை நிறுவுறாங்க. அதே மாதிரி கிபி 1669 கோல்கொண்டா சுல்தான் கிட்ட அனுமதி வாங்கிட்டு மசூலிப்பட்டினத்தில் பிரெஞ்சு அந்த இந்திய கம்பெனி சார்பாக நிறைய தொழிற்சாலைகளை உருவாக்குறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க மற்ற ஐரோப்பியர்களை போலவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரசியலில் ஈடுபடுறாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்தினுடைய பல பகுதிகளை கைப்பற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறாங்க. இந்த சமயத்தில் தமிழகத்தில் மிக மோசமான நிலை நிலவிட்டு இருக்கு. அதாவது அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக மிக மோசமான நிலை நிறுவிட்டு இருக்கு. யார் வேணா வந்து எடுத்துட்டு போகிறதும், யார் வேணா ஒரு இடத்த பிடிக்கிறதும், இப்படிப்பட்ட சூழல் இருந்துட்டு இருந்தது. அதனால எனக்கும் கொஞ்சம் இடம் கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி அவங்களும் என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இடத்தை பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிலையில கிபி 1672 முதல்ல சாந்தோமை முற்றுகையிட்டு கைப்பற்றாங்க. அதாவது வெறுமனே வந்து வியாபாரம், நாங்களாம் வியாபாரிங்க அப்படின்றத தாண்டி நாங்கள் வந்து நாடு பிடிக்க தான் வந்திருக்கோம் அப்படின்றத காட்டக்கூடிய வகையில் பெரும் படையோட வந்து சாந்தோமை முற்றுகையிட்டு அந்த இடத்தை கைப்பற்றாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 1674 சாந்தோமை இழந்துடுறாங்க. பீஜப்பூர் சுல்தானுடைய கீழே இருக்கக்கூடிய குறுநில மன்னராக இருந்த சேர் கான் லோடி அப்படின்றவர் பெரம்பலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாலிகண்டபுரத்தில் அப்போது அரசாட்சி பண்ணிட்டு வர்றாரு. அவர்கிட்ட இருந்து பிரான்சுவா மார்டின் அப்படின்ற பிரெஞ்சுக்காரன் புதுச்சேரியை தானமாக வாங்குறார். இந்த புதுச்சேரியை தானமாக வாங்கின பிறகுதான் இந்த பிரெஞ்சு அரசாங்கத்துடைய நிலை அப்படியே வந்து மாறுது. அதற்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றாண்டு காலம் புதுச்சேரியை பிரெஞ்சுக்காரங்க வந்து ஆட்சி பண்ணுறாங்க. அங்கே அவங்களுடைய நிறுவனம் நிறுவப்படுது. அதுக்கு பிறகு தமிழக வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக அது மாறுது. மராட்டிய மன்னன் சிவாஜி படையெடுத்து வரும்போது கூட இந்த புதுச்சேரியில் பல்வேறு தாக்குதல்கள் நடக்குது. இருந்தாலும் கூட மார்டின் அதெல்லாம் வந்து விட்டு கொடுக்காம தங்களுடைய பகுதிகளை போராடி மீட்டு தன்னுடைய நாடாக வந்து வச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வணிக ரீதியாக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அவர் வந்து அங்கே கொண்டு வராரு. 1693 புதுச்சேரி டச்சுக்காரர்கள் கையில் சிக்குது. இந்த டச்சுக்காரர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க தங்களுடைய வலிமையால் கைப்பற்றி அதுக்கு பிறகு 4 ஆண்டுகளுக்கு பிறகு ஹாலந்து பிரான்ஸ் சமாதான உடன்படிக்கையில் கையெழுத்து போடுறாங்க. 1699 பிரெஞ்சுக்காரங்க மறுபடியும் வந்து புதுச்சேரி மீட்டெடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா லேனியர், டூமாஸ் அப்படின்ற 2 திறமையான ஆளுநர்கள் இந்த பாண்டிச்சேரியை, இந்த பிரெஞ்சு அரசாங்கத்தை மிகச்சிறப்பாக வந்து வழி நடத்துகிறாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டூப்ளிக்ஸ் அப்படின்றவர் 1742லேருந்து 1754 வரைக்கும் ஆட்சியில் இருந்த அவர் தான் வந்து புதுச்சேரியை விரிவுபடுத்துகிறாரு. ஒரு பெரிய பணக்கார நகரமாக அந்த பாண்டிச்சேரியை உருவாக்கிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவருடைய லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் பல வகைகளில் அவர் வந்து நிதி திரட்டுறாரு. மக்களுடைய அந்த வளத்தை, மனித வளத்தை பயன்படுத்துகிறாரு. எப்படி அவர் முயற்சி பண்ணி முன்னேற நினைச்சாலும் கூட அவரை சுற்றி இருந்த நிறைய அரசியல் சூழ்ச்சிகள், அவரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீழ்த்திட்டே வருது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புஸ்லியின் கீழே இருக்கக்கூடிய ஹைதராபாத், கேப் கோமலின். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு திறமைசாலியான ஒரு அதிகாரியை இங்கே அவங்க பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து உள்ளே அனுப்புகிறாங்க. அந்த அதிகாரியுடைய பேர் வந்து ராபர்ட் கிளைவ். அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து வராரு. ஒரு பிரெஞ்சு காலனித்துவ இந்தியாவை உருவாக்க டூப்ளிகுடைய அந்த நம்பிக்கை வந்து சிதைச்ச ஒரு அதிகாரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ராபர்ட் கிளைவ் தான். தோல்வி, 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 நிறைய தோல்விகள். அதுக்கு பிறகு சமாதான உடன்படிக்கைகள், இப்படியே வந்து போயிட்டே இருக்கு. அதனால் வந்து டூப்ளிக்ஸை வந்து பிரான்ஸ் அரசாங்கம் திரும்ப தங்களுடைய நாட்டுக்கு அழைச்சிக்கிறாங்க. அதே மாதிரி உள்ளூர் அரசியலில் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் வந்து ரொம்ப கராராக வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு பிறகு ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கு இடையில வந்து ஒப்பந்தம் போடப்படுது. இருந்தாலும் கூட அதில் நிறைய சூழ்ச்சிகள். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பிரெஞ்சு அரசாங்கம் வந்து தோல்வியை தழுவிக்கிட்டே வருது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கிலேய அரசாங்கம் வந்து இவங்களையும் வந்து அதிகாரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு முக்கியமான அதிகாரியை பிரெஞ்சு அரசாங்கம் வந்து இந்த இடத்துக்கு வந்து அனுப்புது. அவர் பேர் வந்து லாலி டோலரன்ஸ் அப்படின்றவர். இந்த அதிகாரி எதுக்காக அனுப்புகிறாங்கன்னா இந்தியாவை விட்டு ஆங்கிலேயர்களை விரட்டுறது, அதே மாதிரி இந்தியாவில் பிரெஞ்சு அரசாங்கத்தை நிறுவுறது. இந்த முயற்சிகளுக்காக அந்த லாலி அப்படின்றவர் வந்து அனுப்புகிறாங்க. அவர் வந்து ஆரம்ப கட்டத்தில் பார்த்தோன்னா பயங்கரமாக சண்டை போட்டு நிறைய இடங்களை வந்து கைப்பற்றார். வெள்ளைக்காரில் வந்து மிரள விடுறார். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடலூரில் செயின்ட் டேவிட் கோட்டை வந்து தரமட்டமாக்குறாங்க. ஆனாலும் கூட அந்த லாலியுடைய அரசியல் ரீதியான சில தவறுகள் அந்த வந்து ஹைதராபாத்தை இவங்க கையிலிருந்து நழுவ விடுது. அதுக்கு பிறகு 1760 புதுச்சேரி முற்றுகைக்கும் இடம் தருது. அதுக்கு பிறகு இந்த பிரெஞ்சுக்காரர்கள் வசம் இருந்த அந்த புதுச்சேரி பிரிட்டிஷ்காரங்களுடைய கைவசத்தில் போய் மாட்டிக்குது. அதுக்கு பிறகுதான் 1765 ஐரோப்பாவில் இங்கிலாந்துடனான சமாதான உடன்படிக்கையில் இந்த பிரான்ஸ் அரசாங்கம் வந்து கையெழுத்து போடுறாங்க. கவர்னர் லாடி லாரிங்டன் அப்படின்றவர் மீண்டுமாக தங்களுடைய நகரத்தை, தங்களுடைய நிர்வாகத்தை கட்டமைக்கிறதுக்கான பணிகளுக்காக இங்கே இந்தியாவுக்குள்ளே வராரு. ரொம்ப வருஷம் போராடி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாண்டிச்சேரி, ஏன்னா பல பகுதிகளை வந்து இழந்தாச்சு. கடைசியாக இருக்கிறது பாண்டிச்சேரி என்கிற புதுச்சேரி. அந்த பகுதிகளில் ஒரு 200 குடிசைகளை உருவாக்குறாங்க. அந்த 200 குடிசைகள் 2000 வீடுகளாக மாறுது. கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறாங்க, அந்த நகரத்தை கட்டமைச்சு இந்தியாவில் பிரெஞ்சுக்காரங்க நாங்கள் இருக்கோம் அப்படின்றத காட்டுறதுக்காக அந்த புதுச்சேரி நகரத்தை கட்டமைக்கிறாங்க. அது ஒரு துறைமுக நகரம்.
அந்த துறைமுக நகரத்தை கட்டமைச்சிட்டு இருக்கிற அதே நேரத்தில் திரும்ப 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 இங்கிலாந்துக்காரர்கள், அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, இந்த பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பிரெஞ்சு அரசாங்கத்தின் மீது தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்தியா முழுக்க கைப்பற்றுவதுதான் வந்து ஆங்கிலேயருடைய எண்ணம். அதுக்கு வந்து தடையாக இருக்கக்கூடிய இந்த பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த பிரெஞ்சு அரசாங்கத்தை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப திரும்ப முயற்சி பண்ணுறாங்க. உடன்படிக்கை போடுறாங்க, அந்த ஒப்பந்தங்கள் போடுறாங்க, திரும்ப அவங்களே மீறுறாங்க. இப்படியே வந்து போயிட்டுருக்கு. கடைசியில் 1816ஆம் ஆண்டு பாண்டிச்சேரின்றது எங்கள் பகுதி தான் அப்படின்ற ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி அவங்க கொண்டு போகிறாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் நிறைய போர்கள் நடந்ததுனால ஏற்கனவே அவங்க உருவாக்கி வச்சுருந்த நிறைய கட்டமைப்புகள்லாம் வந்து அழிஞ்சு போகுது. அற்புதமான வீடுகள், அந்த சாலைகள், எல்லா கட்டமைப்பையும் வந்து அவங்க இழந்துடுறாங்க. ஏன்னா எதிரிகளுடைய தாக்குதல் காரணமாக. அதுக்கு பிறகுதான் 138 ஆண்டுகள் உள்கட்டமைப்புகளையும் தொழிலையும் அதே மாதிரி கல்வியையும் மேம்படுத்துகிறாங்க. 1947ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு விடுதலை கொடுத்துட்டு போனாலும் கூட பிரெஞ்சுக்காரங்க இங்கேயே தான் வந்து இருந்தாங்க. அதுக்கு பிறகு 1954ஆம் ஆண்டு பிரெஞ்சுக்காரர்கள் புதுச்சேரி வந்து சுதந்திர இந்தியா கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. இந்த நவம்பர் 1, 1954இல் இந்தியாவிலிருந்து பிரெஞ்சு உடைமைகள் எல்லாமே வந்து அகற்றப்பட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் புதுச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு யூனியன் பிரதேசமாக அறிவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 280 ஆண்டு காலம் பிரெஞ்சு அரசாங்கம் அந்த புதுச்சேரி என்ற பகுதியை வந்து ஆட்சி பண்ணியிருக்கு. அதற்கு பிறகும் கூட அங்கே வாழ்ந்த மக்கள், அவங்களுடைய வம்சாவளிகள், ஏன்னா காலங்காலமாக வந்து அந்த இடத்துல வந்து வாழ்ந்திருக்காங்க. ஏன்னா முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி மார்டின் அப்படின்ற ஒரு கோட்டை கொத்தளங்கள் எல்லாம் உருவாக்கி பாண்டிச்சேரியில் வந்து ஒரு பெரிய அரசாங்கத்தை நிறுவி இருந்தாலும் கூட அவருடைய காலகட்டத்திலேயே மசூலிப்பட்டினம், சூரத் இந்த ஊர்லாம் அவங்க காலி பண்ணிட்டு இங்கே வந்துடுறாங்க. வேற எங்கேயுமே வாழ விடலை, வணிகம் பண்ண விடலைன்றதுனால இங்கே வந்துடுறாங்க. 38 ஆண்டு காலம் கஷ்டப்பட்டு அவர் அந்த பாண்டிச்சேரியை வந்து கட்டமைக்கிறாரு. ஆனால் அவரும் கூட 1706இல் இறந்து போகிறாரு. அதுக்கு அடுத்தடுத்து வந்தவங்கெல்லாம் வந்து அதை சரியாக வந்து நிர்வாகம் பண்ணாதனால தான் அது ரொம்ப சீரழிஞ்சு போச்சு அப்படின்றாங்க. அதனால் அவங்க போனாலும் கூட அவங்களுடைய வாரிசுகள் இங்கே இருக்கவங்களோட இணைந்து உருவான அந்த வாரிசுகள் பரம்பரை பரம்பரையாக இங்கே இருந்தவங்க. ஏன்னா நம்ம பார்த்தோம் 280 ஆண்டு கால வரலாறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அத்தனை ஆண்டு காலம் இங்கே வாழ்ந்ததுனால அவங்களுடைய வாரிசுகள்லாம் இங்கேயே வந்து அவங்களுடைய நாடாகவே மாறிடுச்சு இது. அதனால் அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய நாட்டுக்கு போக விரும்பாதவங்க, இல்லை போயிட்டு திரும்ப வரக்கூடியவங்க அப்படின்றதுனால இங்கே பாண்டிச்சேரியில் இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா அந்த பிரெஞ்சு அரசாங்கத்தை சார்ந்த, பிரெஞ்சு நாட்டை சார்ந்த பல பேர் வந்து இன்னும் வந்து இங்கே பாண்டிச்சேரி தங்களுடைய பூர்வ குடியாக நினச்சி, பூர்வ இடமாக நினச்சி வந்து வந்து போயிட்டு இருக்காங்க, இங்கே வந்து வாழ்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த காணொலியில் நம்ம நிறைய செய்திகளை பார்த்தோம். பிரெஞ்சுக்காரங்க எப்படி இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க, குறிப்பாக தமிழகத்தில் எப்படி வந்து அவங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்தினாங்க, அதுக்கப்புறம் எப்படி வந்து தோல்வியுற்று அவங்களுடைய நாட்டுக்கே திரும்ப போனாங்கன்ற வரலாற்றையெல்லாம் நம்ம பார்த்தோம். அவங்க போன பிறகும் கூட இந்தியாவில் இன்னும் அவர்களுடைய அந்த ஆட்சிக்கான அடையாளங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.